Anton Chekhov நிறைய கதை எழுதியிருக்கிறார். பிச்சைக்காரன் அப்படின்னு ஒரு கதை எழுதியிருக்கிறார். ரஷ்யாவில் ஒரு தெருவில் ஒரு இளைஞன் அவன் நின்று பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறான். ஐயா ஏதாவது உதவி செய்யுங்க, ஒரு உதவி செய்யுங்கன்னு. அந்த வழியாக ஒரு லாயர் ஒருத்தர், ஒரு நடுத்தர வயசு உள்ள லாயர் வர்றார். உன்னுடைய குரலை கேட்டவுடனே நின்று, ஏன்பா நீ பிச்சை எடுத்துட்டு இருக்கிற, எங்கே தானே இருக்கிற, ஏன் பிச்சை எடுக்கிற? இல்லைங்க, நான் ஒரு கிராமத்தில் ஆசிரியராக இருந்தேன், ஒரு சூழ்நிலையிலால என் வேலை போயிடுச்சு, எனக்கு என்ன செய்யன்னு தெரில, அதனால தாங்க பிச்சை எடுக்கிறேன். ஒரு பக்கத்தில் போய் பார்க்குறாரு, இவனை இதுக்கு முன்னாடி சந்திச்சிருக்கோமேன்னு யோசிச்சுட்டே இருக்கிறாரு. ஏய், நீ போன வாரம் தான்டா பக்கத்து தெருவில் பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்த, அப்போ கேட்கும் போது நான் ஒரு காலேஜில் ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறேன், ஃபீஸ் கட்ட பணம்ல தானே பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தேன், ஒவ்வொரு தெருவுலையும் பொய் சொல்லிட்டு இருக்கியா அப்படின்னோடனே அவன் பதறி போயிடறான். மன்னிச்சுக்கோங்க, நான் பொய் தான் சொன்னேன், ஒரு மியூசிக் ட்ரூப்பில் நான் வேலை பார்த்துட்டு இருந்தேன், அடிக்கடி குடிச்சிட்டு வந்துடுறேன்னு சொல்லி என்னை அடித்து துரத்தி விட்டாங்க, அதனால தான் பிச்சை எடுத்துகிட்டு இருக்கேன், எந்த வேலையும் கிடைக்கல சார், மன்னிச்சுக்கோங்க. வேலை கிடைச்சா உருப்படியாக இருப்பியா, பிச்சை எடுக்காமல் சம்பாதிப்பையா? ஆ, இருப்பேன் இருப்பேன், சரி வா அப்படின்னு அவர் வீட்டுக்கு கூட்டு போகிறார். கூட்டு போய் சமையல்கார அம்மாவை கூப்பிட்றார். வேலை பார்த்துட்டு இருக்க சமையல்கார அம்மாவை கூப்பிட்டு, பின்னாடி தோட்டத்தில் நிறைய விறகு கிடக்குல்ல, இவனை வெட்ட சொல்லு, எல்லா விறகையும் வெட்டி போட சொல்லுன்னு. அவனே ஆள் ஒல்லியாக பரிதாபமாக இருக்கான், அவன் குடி பழக்கம் வேற உள்ளவன். இந்த அம்மா இப்படியே பார்க்குது, இவனை விறக வெட்ட போகிறான் அப்படின்னு கூட்டு போயிருது. இவர் ஜன்னல் வழியாக பார்க்குறாரு, அவன் விறக தூக்க கூட முடியாமல் கஷ்டப்பட்டு அந்த கோடாரியால் அப்படியே தட்டிக்கிட்டே இருக்கிறான். இவர் இவருடைய வேலையில் பிஸி ஆயிடுறாரு. ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் ஆகுது. இந்த வேலைக்காரம்மா வந்து சொல்கிறாங்க, அவன் எல்லா விறகையும் வெட்டிட்டான். அப்படியா வெட்டிட்டானா? ஆமாம் வெட்டிட்டான். வெரி குட், வர சொல்ல அவனை. அப்படியே வந்து நிற்கிறான். ஒரு ரூஃபில் பணம் கொடுக்குறார். ஒவ்வொரு மாதமும் 1ஆம் தேதி வா, இந்த விறகெல்லாம் வெட்டி வை, நான் உனக்கு ஒரு ரூஃபில் கொடுக்குறேன், நீ இதை வச்சு நீ ஒவ்வொரு மாதத்தையும் சமாளிச்சுக்கலாம், இனிமேல் உழைச்சி சம்பாதிக்கணும், சரியா? உடம்பு வலிக்குதுன்னா வேலை பார்க்குறது, போ அப்படின்ட்டார். அவன் ஒவ்வொரு மாதமும் 1ஆம் தேதி வர்றான், இந்த விறகெல்லாம் வெட்டுறான், அவர்கிட்ட பணம் வாங்கிட்டு போகிறான். ஒவ்வொரு தடவையும் அதுக்கடுத்து வரும்போது சமையல் அறையை க்ளீன் பண்ணுறான், தோட்ட வேலையெல்லாம் பார்க்குறான். அந்த அம்மா சொல்கிறாங்க, இவன் எல்லா வேலையும் செய்கிறான், அப்படியா நல்ல பையனாக இருக்கானே, திருந்திட்டானே அப்படின்னு. சில மாதங்கள் கழித்து அவனை கூப்பிட்டு, உனக்கு எழுதெல்லாம் வருமா? ஐயோ நான் கொஞ்சம் கொஞ்சம் படிச்சிருக்கிறேன், எழுத்தெல்லாம் வரும், அதெல்லாம் இன்னும் படிக்க கூட ஆர்வமாக தான் இருக்கிறேன். சரி, என்னுடைய நண்பர் ஒருத்தர் எழுத்தராக இருக்கிறாரு, அவருக்கு கடிதம் கொடுக்குறேன், அங்கே போய் ஒழுங்காக வாழ்க்கையில் உருப்படப்பார் அப்படின்னு சொல்லி ஒரு சிபாரிசு கடிதம் கொடுத்து அனுப்பிடுறார். அவனும் போயிடுறான். ரொம்ப நாள் ஆச்சு, ஒரு வருஷம் 2 வருஷம் 3 வருஷம் ஆச்சு. இவர் அவனை மறந்தே போயிட்டார். வாழ்க்கை வேகமாக ஓடிட்டே இருக்கு. ஒரு நாள் ஒரு நாடகம் பார்க்கறதுக்காக டிக்கெட் எடுக்கிறதுக்கு இவர் கவுண்டரில் நிற்கிறார். பக்கத்தில் அப்படியே கோட் ஷூட்டெல்லாம் போட்டு அப்படியே நல்ல சென்ட் வாசனையோட ஒரு இளைஞன் நிற்கிறான். அப்படியே பார்க்குறாரு, இவனை எங்கேயோ பார்த்துருக்கோமேன்னு பார்க்குறாரு. அவன் சிரிச்சுக்கிட்டே, சார் எப்படி இருக்கிறீங்க, என்னைய தெரியுதா, நான் தான் உங்கள் வீட்டுக்கு விறகு வெட்ட வந்தவன் அப்படின்னு இருக்கான். டேய் என்னடா ஆள் டிப்டாப்பாக பயங்கரமாக இருக்கிற அப்படிங்க. நான் உங்கள் ஃப்ரெண்டோடைய ஆஃபீஸ்க்கு போய் அதுக்கப்புறம் படித்து இப்போ நோட்டரி ஆகிட்டேன், ஒரு மாதத்துக்கு 35 ரூஃபில் சம்பாதிக்கிறேன், நல்லா இருக்கிறேன், செம ஹாப்பியாக இருக்கிறேன், சூப்பராக இருக்கிறேன். இருப்ப இருப்ப, இதுக்கெல்லாம் நீ எனக்கு தான் நன்றி சொல்லணும் தெரியுமா? நல்லா சொல்ல போனால் என் காலில் நெடுஞ்சான் கடையாக விழுந்து நீ நன்றி சொல்லணும். ஏன்னா நீ இப்படி ஒரு நிலைமைக்கு வர்றதுக்கு காரணம் நான் தான். அந்த நன்றி உனக்கு இருக்கா? அந்த விசுவாசம் உனக்கு இருக்கா? மறந்துடாத அப்படின்னார். அவன் சிரிச்சுக்கிட்டே சொன்னான், உண்மைதான் சார், நீங்கள் சொன்னது உண்மைதான், உங்களுக்கு நான் நிறைய நன்றி கடன் பட்டிருக்கிறேன். ஆனால் உங்களை விட இந்த நிலைமைக்கு நான் வர்றதற்கு இன்னொருத்தங்க காரணம், அவங்களுக்கு தான் நான் 100% நன்றி கடன் பட்டிருக்கேன். யார் அப்படி உனக்கு உதவி செஞ்சா யாரா அப்படிங்கிறார். உங்கள் வீட்டு சமையல்காரம்மா. அந்தம்மா என்னடா உதவி செஞ்சிச்சு, என்னால் அந்த விறகு வெட்டவே முடியல, நீங்கள் போய் உக்காந்த உடனே அந்தம்மா தான் எல்லா விறகையும் வெட்டி அடுக்கி வச்சு நான் வெட்டினேன்னு உங்ககிட்ட வந்து சொன்னாங்க. ஒவ்வொரு மாதமும் அவங்க தான் விறகு கட்டினாங்க, ஒவ்வொரு மாதமும் அவங்க தான் தோட்ட வேலை செஞ்சு நான் செஞ்சேன் நான் செஞ்சேன்னு சொன்னாங்க. ஒரு 4வது 5வது மாதத்துல எனக்கு ரொம்ப குற்ற உணர்ச்சியாக இருந்து நீங்கள் ஏன் எனக்காக இதெல்லாம் செய்கிறீங்கன்னு சொன்னபோது அவங்க கண்ணீரோடு சொன்னாங்க, இந்த இளம் வயசுலேயே ஏன்டா குடிச்சு கெட்டு போகிற, உடம்பு இப்படி வீணாக போகுது, நல்லா சந்தோஷமாக சாப்பிட்டு நீ வாழ்க்கையில் முன்னேற வேண்டாமா, ஏன்பா இப்படி இருக்குன்னு அவங்க என்னை பார்த்து கண்ணீர் விட்டாங்க. எனக்கு யாருமே இல்லை, ஆனால் யாருன்னே தெரியாத ஒரு அம்மா எனக்காக கண்ணீர் சிந்தி எனக்காக உழைச்சாங்க இல்லையா, இவங்களுக்காக நான் ஜெயிக்கணும்னு நினச்சேன். இப்போ வாழ்க்கையில் யாரோ இன்று தெரியாத ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஒரு சின்ன சுடரை நம்மால் ஏற்றி வைக்க முடியும் போது அவங்க மிகப்பெரிய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை நம்மால் தர முடியும். சமீபத்தில் சிறை அப்படின்னு ஒரு படம் வந்தது தெரியுமா? கிட்டத்தட்ட எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஒரு அருமையான ஒரு படம். ஒரே ஒரு வரி கதை தான். ஒரு காவல்துறையில் இருக்கிற சின்ன அதிகாரம் படைத்த ஒரு அதிகாரி, அவ்வளோதான். அவர் சின்ன ஒரு லெவலில் உள்ள ஒரு ஆஃபீஸர் தான். அவருக்கு இருக்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி குரலே இல்லாத, அவனுக்குன்னு யாருமே இல்லாத, அவனுக்குன்னு எந்த ஆதரவும் இல்லாத ஒரு எளிய மனிதனுக்கு இவர் ஒரு உதவி செய்வார். அந்த சின்ன உதவி அவனுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தையே உருவாக்கும். அந்த அதிகாரி கடைசி சொல்லி முடிப்பார், நம்ம எல்லாருக்குமே ஒரு வாய்ப்பு இருக்கிறது, நம்ம எல்லாருடைய எல்லைக்கு உட்பட்டு ஒரு அதிகாரம் இருக்கிறது, அதை சின்ன உதவியாக மாற்றி இன்னொரு மனிதனுக்கு கொடுத்தால் நம்ம பார்வையில் அது சின்ன உதவி தான், ஆனால் வாங்கி கொள்ளுகிற அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நம்மால் உருவாக்க முடியும் என்று அவர் சொல்வார். இந்த வாய்ப்பு உங்க ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது, நம்ம ஒவ்வொருத்தருக்கும் இருக்கிறது. ஏதாவது ஒரு விதத்தில் நம்மளை சுற்றி இருக்கிற யாரோ ஒருத்தருடைய வாழ்க்கையை டக்குன்னு லிஃப்ட் பண்றதுக்கு நமக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் நம்மெல்லாம் ஏன் இதை செய்யணும்? இதை செய்யறதுனால அவங்க என்ன நமக்கு நன்றியாக இருக்க போறாங்க, இதை செய்யறதுனால நம்ம பேரை அவங்க நாலு இடத்துல சொல்லவா போறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட நம்ம கடந்துடுறோம். அதெல்லாம் விட்டுருங்க. அவங்க நம்மளை கொண்டாடுறாங்க, நமக்கு நன்றி சொல்றாங்க, இதெல்லாம் தேவையே இல்லை. நம்மளுடைய மனசுக்கு ஒரு திருப்தி கிடைக்கும்ல. ஒரு 80 வயசு 90 வயசு வாழ்றோமா என்னன்னு தெரில, கடைசி காலத்துல நம்ம வாழ்க்கையை நாமே திரும்பி பார்க்கும்போது யாரோ ஒருத்தருடைய வாழ்க்கையில் நான் ஒரு விளக்கு ஏற்றி வைக்கிறேன் என்கின்ற நம்முடைய ஆத்ம திருப்திக்காகவாவது நாம் அதை செய்துதான் ஆக வேண்டும். நம்ம எல்லாராலையும் முடியும். கொஞ்சம் அதை வாழ்க்கையில இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், அவ்வளவுதான். அப்துல் கலாம் ஐயா அவர் ஹைதராபாத்தில் வேலை பார்த்துட்டு இருக்கும் போது தமிழ்நாட்டில இருந்து ஒரு டிரைவர் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி அவருக்கு வர்றாங்க. தமிழ்நாட்டுக்காரன்னு இயல்பாகவே ஒரு பாசம் வரும்ல, அந்த டிரைவர்கிட்ட நல்லா பழக ஆரம்பிக்கிறார். அவர் பேர் கதிரேசன். கதிரேசன், நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்னு திடீர்னு ஒரு நாள் கேட்குறார். நான் எங்கே படித்தேன், 10ஆம் கிளாஸோட ஃபெயிலாக போயிட்டேன், அதனால தான் எங்கள் மிலிட்ரியில் டிரைவர் வேலைக்கு ஓடியாந்துட்டேன் அப்படின்னாரு. 10ஆம் கிளாஸில் ஃபெயிலாக போயிட்டீங்களா, எத்தனை சப்ஜெக்டில்? ஒரே ஒரு சப்ஜெக்ட் தான், நமக்கு இந்த இங்கிலீஷ் சுட்டு போட்டாலும் வரமாட்டேங்குதுயா, இங்கிலீஷில் தான் ஃபெயிலாக போயிட்டேன். அப்படியா, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த இங்கிலீஷ் திரும்ப எழுதுறீங்க, ஐயா அதெல்லாம் எனக்கு வராது. அப்பெல்லாம் சொல்லக்கூடாது, நீங்கள் எழுதுறீங்க, நீங்கள் 10th apply பண்ணுறீங்க. சரின்னு அவர் அப்ளை பண்ணுறாரு. போகும்போது வரும்போது இவர் கொஞ்சம் ஆங்கிலத்தில் இவருக்கு தெரிஞ்ச விஷயங்களை அவருக்கு சொல்லி கொடுக்குறார். 44 மார்க் எடுத்து பாஸ் ஆயிடுறார். இப்போ கதிரேசன் 10th pass. ஆமாங்க ஐயா, அடுத்து 12th என்ன குரூப் எடுக்க போறீங்கன்னு இருக்கார். நான் என்ன 12th என்ன குரூப் எடுக்க போறீங்க, உங்களுக்கு என்ன சப்ஜெக்ட் பிடிக்கும்? எனக்கு ஹிஸ்ட்ரி கொஞ்சம் பிடிக்குங்க. அப்போ நீங்கள் 12th எடுக்கிறீங்க. ஹிஸ்ட்ரி குரூப் எடுத்தாச்சு. 12thலையும் பாஸ் ஆயிட்டார். என்ன கதிரேசன் அப்போ பிஏ ஹிஸ்ட்ரி எடுத்துடலாம்ல அப்படிங்கிறார். ஐயா என்னங்க ஐயா நீங்கள் இப்படி நீங்கள் எடுக்கிறீங்க, பிஏ படிக்கிறீங்க அவ்வளோதான் அப்படின்ட்டார். இப்படி காலங்கள் ஓடுகிறது. அப்துல் கலாம் வேற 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 பிரிவுக்கு போயிடுறார். இவர் கொஞ்ச காலத்தில் இந்த டிரைவர் வேலையை விட்டுட்டு போயிடுறார். அப்துல் கலாம் குடியரசுத் தலைவர் ஆயிட்டார். தற்செயலாக இவர் அவரை கஷ்டப்பட்டு போய் பார்த்துடுறார் கதிரேசன். கதிரேசன் எப்படி இருக்கிறீங்க, என்ன செய்றீங்க? நான் மதுரைக்கு பக்கத்தில் ஒரு காலேஜில் பேராசிரியராக இருக்கிறேன். பிஏ படித்து எம்ஏ படித்து பிஹெச்டி பண்ணியாச்சு. ஒரு 10ஆம் வகுப்பு ஃபெயிலான ஒரு டிரைவர் கூடவே பயணித்த ஒரு மனிதன். அவர் வாழ்க்கையில் ஒரு சின்ன சுடரைத்தான் அவர் தூண்டி விட்டார், அவ்வளோதான். ஆனால் அந்த சுடர் எங்கே போய் சேர்ந்துருச்சு? மிகப்பெரிய, அவருடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அவர் நினைச்சே கூட பார்க்காத ஒரு இடத்துக்கு போக முடிகிறது. நம்மளை சுற்றியும் இப்படி ஒரு சுடரை நம்மளால் ஏற்றி வைக்க முடியும் என்றால் அதை நாம ஏன் செய்யக்கூடாது என்பதை நம்ம யோசிக்கணும். அது சினிமாவாக இருக்கட்டும், ஒரு கதையாக இருக்கட்டும், ஒரு கவிதையாக இருக்கட்டும், மீண்டும் மீண்டும் அது நமக்கு எதை வலியுறுத்துகிறது என்றால் இந்த சக மனிதர்கள் மீதான ஒரு நேசத்தை, ஒரு பதிவை அது முன்னெடுத்து கொண்டே போகிறது.